எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு தலைப்பில் என்ன பார்க்க போறோம்னா, இந்த யோனி பொருத்தத்தில் மெயினாக சுண்டெலியாக இருந்தாலும் 3 வகையான எலி இருக்குன்னு பார்த்தோம். சுக்கிரனும் செவ்வாயும் நல்லா இருக்கணும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் 2 பேர்த்துக்குமே சுக்கிரன் செவ்வாய் 2 பேர்த்துடைய ஜாதகத்திலையும் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். ரெண்டாவது, அவங்கக்குள்ள அவங்க ஜாதகத்துக்குள்ளாரியே சுக்கிரன் செவ்வாய் ஒழுக்கமா இருக்கும். ரெண்டு விஷயம். ஒண்ணு, பெண்ணில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆணின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த ரெண்டும் நல்ல பாகையில் இருக்கணும், நல்ல இடங்கள்ல இருக்கணும். இப்போ சுக்கிரனுக்கு வந்து இந்த ஆணினுடைய சுக்கிரன் வந்து 6, 8ஆம் இடமா வந்துடக்கூடாது. பெண்ணின் செவ்வாய்க்கும் ஆணின் செவ்வாய் வந்து 6வது 8வது இடமாக 12ஆம் இடமாக வந்துடக்கூடாது. சரி, இவங்க 2 பேர்த்துக்கு நல்ல இடத்துல இருக்கு சார் அப்படின்னு சொன்னதை மட்டும் பத்தாது, அவங்க அவங்க ஜாதகத்துக்குள்ளாரையும் சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல நிலைமையில இருக்கணும். இப்ப சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல நிலைமையில இல்லைன்னா அவன் ஒழுக்கமானவன் இல்லை, ஒழுக்கமானவன் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ யோனி பொருத்தம் அப்படிங்கிறது இந்த எலிக்கு இந்த பூனைக்கு ஆகாதுன்னு சொல்றது மட்டும் இல்லை, அது எந்த எலி, அது எந்த மாதிரியான பகையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் பார்க்கணும். ரெண்டாவது, பாகை முறையிலையும் பார்க்கணும். அது அப்படியே சொல்லியிருக்கிறேன். 45, 90, 150, 180 இதெல்லாம் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடம். ஏன் பிரச்சனையை கொடுக்கறது மட்டும் இங்க சொல்றேன்னு, இது வந்துடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் தான். நல்லது இருக்கு, அதை நம்ம நிறைய பேசலாம். நிறைய பாகைகள் இருக்கு, நல்ல பாகைகள், சுப பாகைகள் நிறைய இருக்கு. அப்ப நுணுக்கமான விஷயங்களை இப்ப நம்ம பாதிப்பு வரக்கூடாது, ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல உங்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கேன். இப்ப யோனி பொருத்தத்துல சுக்கிரனை பார்க்கணும், செவ்வாயும் பார்க்கணும். சரி சார், சிலர் வந்து ஜாதகத்துல வந்து களத்திர காரகன் சுக்கிரன், இது வந்து ஆண்களுக்கு, பெண்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்தளவு அப்படியெல்லாம் இல்லை.
கலத்தரம் அப்படின்னாலே சுக்கிரன் தான். கலத்தர காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். செவ்வாய் யார் சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அவர் வந்து மாங்கல்ய காரகன், மங்களக்காரகன். அவனை மங்களக்காரகன்னே சொல்லுவாங்க. ஒரு கிரகம் உங்க ஜாதகத்துல உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் தான். என்ன தெரியுங்களா? திருமணத்துக்கு தாலியை எடுத்து கொடுக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தான். அதனாலதாங்க முருகனுக்கு வள்ளி தெய்வானின்னு ரெண்டு பொண்டாட்டி, கல்யாண சுப்பிரமணியனே பேரு. அந்த செவ்வாயினுடைய அதிபதியே யாருன்னு கேட்டீங்கன்னா முருகன் தான். இப்ப திருமண தடை ஏற்படுத்துறதுக்கு காரணம் யாரு? செவ்வாய். அந்த செவ்வாய் நல்ல நிலைமையில் இருந்தா தான் திருமணம் காலகாலத்துக்கு நடக்கும். சும்மா குருபலன் வந்துருச்சு குருபலன் வந்துருச்சு எனக்கு கல்யாணம் ஆகலைன்னாலும் பார்க்கக்கூடாது. இந்த சுக்கிரனையும் பார்க்கணும், செவ்வாயும் பார்க்கணும். செவ்வாய் எதுக்காக பார்க்கணும்? தாலி எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை செய்து கொடுப்பவர் செவ்வாய். கலத்தரம் உங்களுடைய மனைவி நல்ல விதமாக அமைவதற்கு சுக்கிரன். குரு ஊர்க்காரனெல்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்து வாழ்த்தி உங்களை சந்தோஷமா கொடுத்துட்டு போறதுக்கு குரு. இவங்கெல்லாம் வேணும். சும்மா குருவை மட்டும் பார்த்தா பத்தாது, சுக்கிரனை மட்டும் பார்த்தா பத்தாது, எல்லா நிலைகளையும் நம்ம பார்க்கணும். இப்ப இந்த யோனி பொருத்தத்துல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடம் இந்த எட்டாம் இடம். எட்டாம் இடமா? எட்டாம் இடம் தான் ஒரு ஜாதகத்தினுடைய பிறப்புறுப்பை பற்றி சொல்லுகின்ற இடம் எட்டாம் இடம். ஒரு ஜாதகத்தை பார்த்தா நான் சொல்லிடலாம், உன்னுடைய பிறப்புறுப்பு எந்த அளவுக்கு பலம் இருக்கு பலம் இல்லைங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுதான் இணைக்கணும். இப்ப அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்ப அந்த எட்டாம் இடத்தும் எட்டாம் இடத்து அதிபதியையும் அந்த எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடமான வீரிய தைரிய ஸ்தானத்தையும் நம்ம பார்க்கணும். எவ்வளவு இருக்கு அந்த வீரியம், எவ்வளவு இருக்கு. வீரியம் இருக்கிற அளவுக்கு தான் விதை வேலை செய்யும். விதை இருந்தா தான், விதை ஆரோக்கியமா இருந்தா தான் உங்களுக்கு செடி கொடிகள் நல்லா முளைக்கும். அது நல்ல ஆரோக்கியமா முளைச்சாதான் காய்கனிகளை கொடுக்கும். இப்போ உங்ககிட்ட இருக்கிற செமனுடைய வலிமை என்ன அப்படின்னு பார்க்கணும். பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய கருப்பையுடைய பொசிஷன் என்னன்னு பார்க்கணும். இந்த ரெண்டு நல்லா இருக்கணும். பூமியும் நல்லா இருக்கணும், விதையும் நல்லா இருக்கணும். அப்பதான் மகசூல் நல்லா வரும். பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆரோக்கியமா பிறப்பாங்க, அற்பாயுள் இல்லாம பிறப்பாங்க. அந்த குழந்தைகள் நல்லபடியா பிறக்கணும்னா யோனி பொருத்தம் ரொம்ப முக்கியம். போடும் போதே நீங்க கள்ளி செடியை விதைச்சு போட்டு என்னடா எனக்கு மாமரம் வரலையே அப்படின்னு கேட்கக்கூடாது. விதை ஒன்று போட்டால் செடி ஒன்று வராது.
நுணுக்கமா பார்க்க வேண்டிய விஷயம் யோனி பொருத்தம். குழந்தைகளுடைய ஆயுள் காலத்தை நிர்ணயிப்பது இந்த யோனி பொருத்தம். செக்ஸ் மட்டும் கிடையாது இந்த யோனியில. உங்களுடைய வருங்கால சந்ததிகளை எப்படி தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிற இடமே இந்த 8ஆம் இடம் தான். அதெல்லாம் நீங்க எந்த புத்தகத்திலும் நீங்க படிக்கவும் முடியாது, படிச்சிருக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் அனுபவம். இந்த 8ஆம் இடம் என்பது நீங்கள் விதைக்கக்கூடிய விதை. எது? குழந்தைகள். அந்த குழந்தை நல்லா இருந்தா தானே நமக்கு வம்சாவளி. நம்ம பையன் நல்லவனா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், தீர்க்காயிலா இருக்கணும், ஊனம் இல்லாம இருக்கணும். அதுக்கெல்லாம் இருக்கட்டுங்க, முதல்ல அப்பா அம்மாவுக்கு அவன் சோறு போடுறவனா இருக்கணும். எத்தனை கோடி சம்பாரிச்சு என்ன பண்றதுங்க? பெத்தவங்களை கொண்டுட்டு போய் முதியோர் காப்பகத்துல கொண்டு விட்டு போட்டு போறவனா குழந்தை. முக்கனியும் பாலும் முகங்கெடுத்து இடுவாராயினும் கப்பிய பசியே கடும் பசியே, உப்பில்லா கூழும் கஞ்சியும் உபசரித்து இடுவாராயினும் அமிர்தமே அப்படின்னா. நீங்க ஒரு உரம்பரை வீட்டுக்கு போகும்போது நண்பன் வந்துட்டான்னு சொல்லி குசேலன் அவள் எடுத்துட்டு போன மாதிரி சும்மா நமக்கு ரேஷன் அரிசியில இத்தினோண்டு தண்ணி மனமாற கொடுத்தாலே, நண்பா வாடான்னு கொடுத்தாலே அது அமிர்தம். எவ்வளவு பெரிய பணக்கார வீட்டுக்கு போய் நம்மளை மதிக்காம இருந்தா பால் சாப்பிடு, பாதாம் பிஸ்தா சாப்பிடு அப்படின்னு தூக்கி வீசிட்டு போனான்னு வச்சுக்க, அவங்க எப்படி இருக்குங்க? ஏன்டா அவன் வீட்டுக்கு வந்தான்னு இருக்கும். விதைகள் நல்லா இருந்தா தான் குழந்தைகள் நல்லா இருக்கும். அதுக்கு யோனி பொருத்தம் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப டீப்பா பேசலாம். ஆனா இதுல பப்ளிக்ல நம்ம டீப்பா பேச முடியாத சூழ்நிலை, மேலோட்டமா தான் உங்களுக்கு நான் சொல்ல முடியும். நீங்க தான் அதைய உங்க கற்பனை திறமையில நீங்க கொண்டுட்டு போய் நீங்க தான் பார்க்கணும். அப்போ யோனி பொருத்தம்ங்கிறது எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம்.